நான் சமைக்க போறேன், ஏதாச்சும் பாட்டு கேட்டுட்டு சமைப்போமா? ஆஹ் இந்த பாட்டு ஓகே. சமைக்க தானே போற, ஏதோ போருக்கு போற மாதிரி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா போருக்கு கூட போயிடலாம், ஆனா சமைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. டெய்லி என்ன சமைக்கிறது நான் மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கமே. சரி குட்டப்பாட்ட போய் கேட்போம்னா உனக்கு பிடிச்சத சம அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சிம்பிளா முடிச்சிடுறது. ஏன் நீ சொல்ல மாட்டியான்னு கேட்டா உன் இஷ்டோடு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒரு பதில சொல்லிடுறது. சரி நம்மளே ஏதாச்சும் சமைக்கலான்னு பார்த்தா குட்டப்பாக்கு ஒண்ணு பிடிக்காது, குட்டுக்கு ஒண்ணு பிடிக்காது. இந்த குட்டப்பா இல்லாதப்பெல்லாம் எனக்கு ஒரே குஷி, நம்மளுக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு aappam தான் ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு எப்பவுமே ஆப்பத்தை தேங்காய் பால் ஊத்தி அதுல ஜீனி போட்டு சாப்பிடதான் ரொம்பவே பிடிக்கும். ஏழு நாள் ஏழு டிஷ் செய்யறது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல. இதுல எனக்கு எக்ஸ்ட்ரா வேலை வேலை யூடியூப்காகவே ஏதாச்சும் வீடியோ எடுக்கணுமே அப்படின்னு சமைக்க வேண்டியதா இருக்கு. கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் எனக்கு aappam ஊத்தவே தெரியாது, ஏன் தோசை கூட ஊத்த தெரியாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு எல்லா டிஷ்ஷுமே செய்ய தெரியும். ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எப்பயாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
தெரியும்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சுந்தர், மகாலட்சுமி, தமிழ் செல்வி, ரஷிதா எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய்.
மீ.